அனைவருக்கும் வணக்கம். பல பயனுள்ள பதிவுகளை இதுவரை நாம் பார்த்தோம். இன்று ஒரு முக்கியமான பதிவோடு உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, மாசி மாத முதல் நாள். இந்த அற்புதங்கள் நிறைந்த நன்னாளில் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சில பொருட்களை செவ்வாய் ஓரை நேரத்தில் நாம் வாங்கி வைப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றது இந்த பதிவுல நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் அதனுடைய முழு தகவல்களையும் உங்களால் பெற முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். மாசி மாதம் என்பது மன வலிமையை தரக்கூடிய ஒரு மாதமாகவும் பல மகத்துவங்கள் நிறைந்த மாதமாகவே இருக்கிறது. இந்த மாதத்தை நாம் மாங்கல்ய மாதம் என்று அழைக்கிறோம். ஏன் மாங்கல்ய மாதம் என்று அழைக்கிறோம் பாத்தீங்கன்னா, இந்த மாதத்தில் தான் சிவபெருமான் சக்தியோடு இணைந்து முழுமை பெற்ற நாள். கணவருடைய ஆயுள் நீடிப்பதற்காக அனைத்து பெண்களும் புதிய தாலி கயிறை மாற்றும் ஒரு மாதமாகவே இந்த மாசி மாதம் விளங்குகிறது. அதனாலதான் இந்த மாதத்தை நாம் மாங்கல்ய மாதம் என்றே அழைக்கின்றோம். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தில் தான் புனித நீராடல் மேற்கொள்வாங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசி மாதத்தில் வந்து அனைத்து புனித தீர்த்த தலங்களில் வந்து ஒரு அமிர்தம் உருவாகுமா. அந்த அமிர்தம் உருவாகும் நேரத்துல நம்ம புனித நீராடல் மேற்கொண்டால் நம் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். அதனால்தான் இந்த மாசி மாதம் பல மகத்துவங்கள் கொண்ட மாதம்ன்றது நான் சொன்னேன். இப்போ அது மட்டும் இல்லாம இந்த மாசி மாதத்துல வந்து நிறைய அன்னதானங்கள் செய்யணும். அப்படி நிறைய செய்ய முடியலனா கூட ஒரே ஒரு அன்னதானம் நீங்க செஞ்சா கூட உங்களுக்கு மூன்று மடங்கு பலனை தரக்கூடியது. அவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த மாதம். இந்த மாதத்துல வந்து நிறைய விரதங்களை அனுஷ்டிப்பாங்க. ஏகாதசிக்கு சிறப்பு வாய்ந்தது, மகா சங்கடகர சதுர்த்தி வரும், மகா சனி பிரதோஷம் வரும், மாசி மகம் வரும். அது மாதிரி நிறைய சிறப்புகள் இந்த மாசி மாதத்தில் இருக்கிறது. எல்லா மாதங்களை விட பல மகத்துவங்களை கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். இப்ப இந்த மாசி மாதம் முதல் நாள்ல நம்ம ஒரு சில பொருட்களை நாம் வாங்கி வைப்பதனால், அதுவும் செவ்வாய் ஓரை நேரத்தில் நாம் வாங்கி வைப்பதனால் அனைத்து நன்மைகளையும் பெற முடியும். அது என்னென்ன நன்மைகளும் அந்த என்னென்ன பொருட்களும் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா இனிப்பான பொருள். எதையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது ஒரு இனிப்பு சுவையோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதனால ஒரு இனிப்பு பொருளை வாங்கி வைக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா தேன். தேன் ஏன் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இனிப்பு சுவை கொண்டது தேன். அந்த தேனோட இனிப்பு சுவை வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் குபேரருக்கும் ரொம்ப விருப்பமானது. அதனால அந்த பொருளை நம் வீட்டில் வாங்கி வைக்கிற மூலமாக நம்மளுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிவர்த்தி அடையும். பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நேரம் இந்த செவ்வாய் ஓரை நேரம். அதனால அந்த நேரத்தில் நாம் வாங்கி வைப்பது ரொம்ப சிறப்பானது. இரண்டாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கு தான். இப்ப இந்த சுக்கு வந்து செவ்வாய் ஓரை நேரத்தில் நாம் வாங்கி வைப்பதனால நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து நோய்களையும் விலக்கிடும். அது மட்டும் இல்லாம கடன் என்ற பிரச்சனையை நிவர்த்தி செய்யும் இந்த சுக்கு.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லைன்றது ரொம்பவே நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு பழமொழி. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இந்த சுக்கு இந்த நேரத்துல வாங்கி வைப்பதனால நம் வீட்டில் இருக்கும் அனைத்து நோய்களையும் விரட்டி அடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த சுக்கு நம்ம சமையல் அறையில துவரம்பருப்பு டப்பாவோடு சேர்த்து வைப்பதனால நம்மளுக்கு செல்வத்தை மேன்மேலும் பணத்தை பெருக்கி தரக்கூடியதாகவே இந்த பொருள் இருக்கிறது. அதனால இந்த சுக்கு நம்ம செவ்வாய் ஓரை நேரத்தில் வாங்கி வைப்பது ரொம்ப சிறப்பானது. அடுத்து மூன்றாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு ஏன் வாங்கணும், அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில ஏன் வாங்கணும்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியம் துவரம் பருப்பு. தனம் தானியத்துக்கு எப்போதும் நம்மளுக்கு குறைவின்றி நிறைவோடு வாழதான் நம்ம வீடு குத்தனம் போகும்போது துவரம் பருப்பு, உப்பு, சில பொருட்களை நம்முடைய பெற்றோர்கள் நம்மளுக்கு அது பரிசாக கொடுப்பாங்க. அதனால துவரம் பருப்புன்றது வந்து செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம செவ்வாய் பகவான் வந்து ருணக்காரராகவும் நிலக்காரராகவும் இருக்கிறார். ருணம் என்றால் கடன். நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து கடன்களை போக்கக்கூடிய ஒரு பொருளாகவே இந்த துவரம் பருப்பு இருக்கிறது. இப்ப இந்த துவரம் பருப்பு செவ்வாய் ஓரை நேரத்தில் வாங்கி நம் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. இந்த துவரம் பருப்பை செவ்வாய் ஓரை நேரத்துல வாங்கி உங்க பூஜை அறையில வச்சிடுங்க. அப்படி வைக்க முடியலன்னா கூட இப்ப உங்க பூஜை அறை ஹால்ல இருக்கு அப்படின்னா கூட அங்கேயும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கிச்சன்லயும் அது வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. கட்டாயம் இந்த நேரத்துல துவரம் பருப்பு வாங்கி வைக்கிறது பல நன்மைகளை நம்மளுக்கு தேடி கொடுக்கும். அதனால இந்த ஒரு பொருளை வாங்கி நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மாதுளை பழம் தான். மாதுளை பழம் வந்து இனிப்பு சுவையுடையதாகவும் இருக்கும், ரொம்ப சிவப்பு நிறமுள்ளதாகவும் இருக்கும். அதனால சிவப்பு நிறம்ன்றது மகாலட்சுமி தாய்க்கு உகந்ததாகவும் குபேரருக்கு ரொம்ப விருப்பமான ஒரு கனினா மாதுளை பழம். அதனால நம்ம அதை செவ்வாய் ஓரை நேரத்தில் வாங்கி வைப்பது நம்மளுக்கு பணத்தை வசீகரிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. அதனால நம்ம மாதுளை பழத்தை வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. அடுத்து என்ன பொருள் வாங்கி வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள்ன்றது ஒரு மங்களத்தை தரக்கூடிய ஒரு பொருள் தான் மஞ்சள். அதோடு சேர்த்து குங்குமத்தை நாம் வாங்குவது பல சிறப்புகள் தரக்கூடியது. இப்ப செவ்வாய் ஓரை நேரம் எப்ப வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரையுமோ, மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணி வரையுமோ, இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி செவ்வாய் ஓரை இருக்கு. உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அதிபதி அவரு செவ்வாய் பகவான். அவருடைய நம்ம நினைச்சு நம்ம வழிபாடு செய்யும் போது அனைத்து விதமான சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்து நன்மையை அளிப்பாரு. இப்ப இந்த நேரத்துல நம்ம ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே, குறையிலா தருவாய் குணமுடன் வாழ, மங்கள செவ்வாய் மலரடி போற்றி, அங்கரவானே அவதிகள் நீக்கு. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதை நீங்க செவ்வாய் ஓரை நேரத்துல நீங்க பாராயணம் செய்யும் போது உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பார். மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய்கள் அனைத்தும் தீர்க்கக்கூடியவர், உங்கள் கடனை அனைத்தும் தீர்க்கக்கூடியவர், எல்லா பிரச்சனையும் தீர்த்து நன்மை அளிக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அதனால இது செவ்வாய் ஓரை நேரத்தில் இந்த பொருட்களை வாங்கி பூஜை அறையில கொஞ்ச நேரம் வைத்து நீங்க வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி செய்யறது மூலமாக உங்களுக்கு அனைத்து நற்பலன்களையும் உங்களுக்கு தேடி கொடுக்கும். இப்ப அந்த அஞ்சு பொருளும் என்னால வாங்க முடியல அப்படின்னு சொல்றவங்க நீங்க ஒரே ஒரு பொருள் கூட வாங்கிக்கலாம். அந்த ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு தான். இந்த ஒரு பொருள் எளிமையா ஒரு நூறு இல்ல ஒரு ஐம்பது கூட நீங்க வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்தா உங்களுக்கு ஐந்து பொருட்கள் வாங்கி பலனும் கிடைக்கும். அனைத்து தெய்வங்களுடைய ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசி மாதம்ன்றதே பல மகத்துவம் நிறைந்த கொண்ட மாதம். அதனால அனைத்து தெய்வங்களுடைய ஆசியும் கிடைக்க இந்த அற்புதமான மாதத்தில் இந்த பொருட்களை வாங்கி அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமோடு செல்வமோடு வாழ முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவிலும் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.